Good evening all. இந்த வீடியோவில் ஆல் ஸ்டாக்ஸ் அப்புறமா இண்டெக்ஸ், ஓகேங்களா? ஸோ இது எல்லா ஸ்டாக்குக்கும் அதே மாதிரி N S E and B S E. Okay, so பிஎஸ்சியில் bank x, Sensex இருக்குது. அதே மாதிரி என்எஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா Nifty, Fin Nifty, mid cap Nifty, bank Nifty எல்லாமே இருக்குது. ஸோ அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டாக்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பைசெல் வர்ற மாதிரி நம்ம வந்து இண்டிகேட்டர் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா பைசெல் இண்டிகேட் பண்ணுறதோட இதோட பை ப்ரைஸ் எவ்வளோ, அதே மாதிரி டார்கெட் எவ்வளோ, ஸ்டாப் லாஸ் எவ்வளோ அப்படிங்கிறதும் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதை பற்றி தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர்றது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இண்டிகேட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்வைட்டட் ஒன்லி ஸ்கிரிப்ட் தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து எல்லா ஸ்டாக்குக்கும் நம்ம வந்து பைசல் சிக்னல் வந்து கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஆப்ஷன்ஸுக்கும் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? ஸோ இந்த இண்டிகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா T O T stock index smart buy sell indicator அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம வந்து ரெண்டு ஜோ டியூவல் சார்ட்டில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பை ஆகிறதுக்கும் இன்னொன்று வந்து செல் ஆகிறதுக்கும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு வந்து ஃப்ரைடே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்க்கெட் ஃபஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து க்ளோசிங் வந்து twenty two thousand eight hundred கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி ஏடிஎம் பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ nifty க்ளோசிங் வந்து நியர் வந்து twenty two thousand eight hundred கிட்ட வந்து நமக்கு க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து என்ன பண்ணுறோம், twenty two thousand eight hundred அப்படிங்கிறதும் நம்ம வந்து இதில் கொடுத்துக்கிறோம். Twenty two thousand eight hundred A T M strike. ஓகேங்களா? ஸோ nifty எக்ஸ்பைரி டேட் வந்து செவன்டீன்த்து. அதே மாதிரி நமக்கு வந்து இன்டர்வல் வந்து பார்த்திங்கன்னா இன்டர்வல் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹண்ட்ரட் வந்து கொடுத்துக்கிறோம். ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பத்து ரூபா வந்து வச்சுருக்கிறேன். ஸோ நமக்கு வேணும்னா நான் வந்து ஒரு பதினஞ்சு ரூபா கூட நான் வந்து வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதில் டைமிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் டிஃபால்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நைன் ஃபிஃப்டீன்லேருந்து நான் கொடுத்துருக்குறேன். அதே மாதிரி என் என் டைம் வந்து பார்த்திங்கன்னா twelve to the twelve thirty வரைக்கும் நான் கொடுத்துருக்குறேன். ஓகேங்களா? ஸோ டுவெல் தேர்ட்டி இருக்கும். நமக்கு வேணும்னா நம்ம வந்து இன்க்ரீஸும் பண்ணிக்கலாம், இல்லாட்டி டிக்ரீஸும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து பைசல் இண்டிகேட்டரும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ இப்போ நான் வந்து டுவெல்லே வச்சுருக்கிறேன். ஓகே, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா twenty two thousand eight hundred. ஓகேங்களா? இந்த பக்கம் இருக்கிறதுல நான் வந்து என்ன பண்ணுறேன், suppose twenty two thousand eight ஹண்ட்ரடில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் வந்து பை ஆகுற மாதிரி இருந்தால் நான் வந்து twenty two thousand nine hundred அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கை வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன்.
ஸோ அப்படி சூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு ஏர்லியராக வந்து ஃபஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டிலே வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனில் நமக்கு பை கிடச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து twenty two thousand nine hundred அப்படிங்கிற கால் ஆப்ஷனில் வந்து பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகிருக்குது. ஸோ இங்கேருந்து டார் பை ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ஒன், டார்கெட் வந்து டூ தேர்ட்டி வந்து கொடுத்துருக்குது. எஸ்எல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி செவன் வந்து கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி புட் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செல் சிக்னல் வந்து கொடுத்துருக்குது. ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வந்து இந்த பிபி லைன் வந்து நான் கொடுத்துருக்குறேன். ஓகே, ஸோ அகைன் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் மறுபடியும் வந்து ஒரு பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகுது, மேலே போகுது, டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகுது. அது சேம் கேண்டில் உங்களுக்கு வந்து செல் சிக்னலும் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு பாயிண்ட் வந்து செல்லு டார்கெட் வந்து கொடுக்குது, நாற்பத்தஞ்சு பாயிண்ட் வந்து பை டார்கெட்டும் வந்து நமக்கு கொடுக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து கால் ஆப்ஷனுக்கு. ஸோ அதுவே வந்து புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நமக்கு வந்து எப்போ பை சிக்னல் வந்து கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். எக்ஸாக்டாக இந்த இடையில வந்து நம்ம பை ஆகுறது நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. ஸோ நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து பை சிக்னல் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், put option. Okay, so put option வந்து இரநூத்தி ஏழு ரூபா வந்து பை ப்ரைஸாக இருக்குது, டார்கெட் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு. ஸோ இதில் வந்து ஒரு ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்குது. புட் ஆப்ஷனும் வந்து பை ஆகுது, சேம் கேண்டலில் நமக்கு வந்து கால் ஆப்ஷனும் வந்து செல் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா nifty க்கு. ஓகே, ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம banknifty வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ banknifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே க்ளோஸ் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். banknifty வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து பேங்க் nifty க்கு இன்புட் வந்து தேவையான இன்புட் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ அப்படி கொடுக்கும்போது நம்ம என்னென்ன இன்புட் வந்து கொடுக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நம்ம அது என்ன ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம இந்த இடத்துல டீட்டெயில் வந்து கொடுக்கணும். banknifty banknifty அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அது வந்து கேபிட்டல் லெட்டர்லேயே டைப் பண்ணணும். அதை அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி டேட்டு டுவெண்ட்டி ஃபோர்த்து, அப்புறம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஓகேங்களா? So fifty thousand nine hundred அப்படிங்கிறது ஸ்ட்ரைக் ப்ரைஸு. இங்கே வந்து இன்டர்வல் பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. ஸோ இன்ட்ராடே ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ரேஞ்ச் இருக்கும். ஸோ that நான் வந்து த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறது நான் வந்து கொடுத்துக்கிறேன். ஸோ அப்படி கொடுக்கும்போது நமக்கு வந்து பைசல் சிக்னல் வந்து கிரியேட் ஆகணும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இடையில வந்து ஃபஸ்ட் ஃபைவ் மினிட்ல வந்து சிக்னல் வந்து கிரியேட் ஆகிருக்கிறதுனால இந்த லைன்ஸில் வந்து நமக்கு ரெஸ்பெக்ட் ஆகலை. ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து கன்ஃபியூஷன் ஆகுறதுனால நம்ம வந்து இதில் வந்து டுவெண்ட்டி அப்படிங்கிறது நைன் டுவெண்ட்டி டைம் வந்து நம்ம கொடுத்துக்கிறேன். ஸோ நைன் டுவெண்ட்டிக்கு அப்புறமா நமக்கு வந்து எதில் பை சிக்னல் வந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறது பாருங்கள். banknifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புட் ஆப்ஷனில் வந்து பை சிக்னல் வந்து கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து வந்து நமக்கு பை ஆகுது. பட் ஆனால் இது வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகலை. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நமக்கு கால் ஆப்ஷன்லேயும் வந்து செல் சிக்னல் வந்து கிரியேட் ஆகிருக்கணும். பட் இதில் வந்து கிரியேட் ஆகலை. நமக்கு ரீசன் வந்து இதுலேயும் வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகலை. ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ல வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகலை அப்படிங்கிறதுனால நமக்கு இதில் வந்து செகண்ட் ஃபைவ் மினிட்லேயும் நெக்ஸ்ட்டு சிக்னல் வந்து கிரியேட் ஆகலை. ஓகேங்களா? banknifty வந்து பார்த்தீங்கன்னா எயித் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃபைவ் மினிட் க்ளோசிங் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்ட வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இதை நம்ம வந்து ஏடிஎம்மாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்குவோம். banknifty அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துக்கலாம்.
ஸோ இது வந்து எக்ஸ்பைரி டேட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்த்து. ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துக்கிறோம். இன்டர்வல் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துக்கிறேன். ஸ்டாப் லாஸ் வந்து இருபது வச்சுக்கிறேன். ஸோ அப்படி வைக்கும்போது எனக்கு ஏதாச்சும் வந்து பை சிக்னல் வந்து எயித் அன்னைக்கு கிடச்சிருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்குது. நான் இதில் செட்டிங்ஸில் போயிட்டு அந்த டிஃபால்ட்டு டைம் நான் நைன் டுவெண்ட்டிக்கு வந்து என்ட்ரி கிடைக்கிற மாதிரி நான் வந்து செட் பண்ணிக்கிறேன். ஸோ நைன் டுவெண்ட்டிக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எனக்கு வந்து பாருங்கள் பேங்க் நிஃப்டியில் பை சிக்னல் வந்து கிடச்சிருக்குது புட் ஆப்ஷனில். சேம் கேண்டலில் எனக்கு வந்து கால் ஆப்ஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா செல்லு வந்து க்ரியேட் ஆகுது. ஸோ டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா ஏடிஎம் கால் வந்து செல்லு வந்து ஹிட் ஆகுது. அட் the same time வந்து புட் ஆப்ஷனும் சேம் கேண்டில் வந்து ட்ரிகர் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ சென்செக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இண்டெக்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் செலக்ட் பண்ணும்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து டிலே டேட்டாவாக கிடைக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட ப்ரோக்கர் டெர்மினலில் சென்செக்ஸ் எந்த இடத்துல ஃபஸ்ட் ஃபைவ் மினிட் ட்ரேட் ஆகி க்ளோஸ் ஆகுதோ ஃபஸ்ட் ஃபைவ் மினிட்டு, ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஃபஸ்ட் ஃபைவ் மினிட் க்ளோசிங் வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்டில் வந்து நமக்கு க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நான் பேஸ் பண்ணி நான் வந்து ஏடிஎம் வந்து நான் இன்புட் வந்து கொடுத்துக்கிறேன். ஓகே, சென்செக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம்னா இதில் வந்து செட்டிங்ஸில் அது எடுத்துக்காது. ஸோ அதுக்கு நம்ம என்னவா கொடுக்கணும் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல வந்து ஆப்ஷன்ஸ் வந்து செலக்ட் பண்ணும்போது சென்செக்ஸ் வந்து நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதில் வந்து பிஎஸ்எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. ஓகேங்களா? சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிஎஸ்எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கணும். இங்கே வந்து செட்டிங்ஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் நான் வந்து பிஎஸ்எக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இதோட எக்ஸ்பைரி டேட் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ எக்ஸ்பைரி டேட் வந்து weekly expiry, next week expiry வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டீன்த்து. ஓகேங்களா? நீங்கள் மந்த்லி வேணும்னா மந்த்லி கொடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஃபிஃப்டீன்த் வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட். ஓகேங்களா? ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து ட்ரேட் ஆகிறதுனால நான் த்ரீ ஹண்ட்ரட் வச்சுக்கிறேன். இப்போ நான் வந்து கொடுக்கும்போது எனக்கு வந்து பை சிக்னல் வந்து கிடைக்கும் பாருங்கள். ஸோ இதில் பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் வந்து நான் வந்து வெயிட் பண்ணதுனால எனக்கு வந்து இதில் வந்து ஃபால் சிக்னல் வந்து எதுவுமே கொடுக்கல. ஸோ நான் வந்து டிஃபால்ட்டாக நைன் டுவெண்ட்டி அப்படிங்கிற டைம் வந்து ஃபாலோ பண்ணுறதுனால எனக்கு நைன் டுவெண்ட்டிக்கு ஒரு கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா கால் ஆப்ஷனில் செல்லு காட்டும், புட் ஆப்ஷனில் வந்து பை காட்டும். ஓகேங்களா? So one sixty three point வந்து பார்த்திங்கன்னா செல்லுக்கு வந்து டார்கெட் வருது. ஸோ அதே மாதிரி இதுக்கு டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கேருந்து வந்து இந்த லெவல் வந்து போகுது. பட் கொஞ்சம் டார்கெட் இதுலேயும் வந்து அடிக்கலை. ஓகேங்களா? ஸோ இது இந்த லெவல் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இந்த ப்ளூ லைனை வந்து ரீச் பண்ணும்போது நீங்கள் வந்து டா ஸ்டாப் இதில் டார்கெட்டில் வந்து வெளியே வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் எடுத்துக்கிறேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு மட்டும் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் வந்து ரிலையன்ஸ் எடுத்துக்கிறேன். ஸோ ரிலையன்ஸில் வந்து நமக்கு எவ்வளோ மொமெண்டம் வந்து கொடுத்துருக்குது அப்படிங்கிறது பார்க்கலாம். இது வந்து நல்ல ஒரு மொமெண்டம் வந்து கொடுத்ததுன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாக்க நமக்கு வந்து கொஞ்சம் மொமெண்டம் வந்து கம்மியாக தான் இருக்கும். So for example first five minute வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் டூ ஜீரோ ஃபைவ் கிட்ட வந்து நமக்கு க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ இதோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி சாரி ஸோ இதோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டென் இன்டர்வல்ஸ் வந்து வரும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் டூ டென் வந்து நான் வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸாக வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக்காக நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதோட சிம்பிள் நேம் அப்படியே காப்பி பண்ணி நான் வந்து அந்த இன்புட்டில் வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ எல்லாமே கேப்சல் தான் இருக்கணும். ஸோ ரிலையன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டுவெண்ட்டி ஃபோர்த் மந்த்லி எக்ஸ்பைரி. ஸ்டாக்ஸை பொறுத்த வரைக்கும் எவ்ரி ஸ்டாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி எக்ஸ்பைரி தான். ஸோ இப்போ இங்கே இன்டர்வல் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் டூ டென் வந்து நான் கொடுத்துக்கிறேன். இன்டர்வல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து பத்துங்கிறதுனால நான் வந்து பத்து நான் வந்து கொடுத்துக்கிறேன். ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நான் வந்து வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்படி வைக்கும்போது எனக்கு எவ்வளோ பைசல் சிக்னல் வந்து கிடச்சிருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுலேயும் வந்து ஸ்டாக்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ இதில் வந்து பாருங்கள், இந்த நடுவில் நடுவில் வந்து இருக்கிறதுனால இந்த சிக்னல் வந்து நம்ம எடுத்துக்க கூடாது. நமக்கு இந்த லைனில் கிராஸ் ஓவர் நடந்துச்சுன்னா தான் நம்ம வந்து என்ட்ரி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம், நான் நைன் டுவெண்ட்டியை வந்து மாற்றிக்கிறேன். எனக்கு நைன் டுவெண்ட்டிக்கு அப்புறமா வந்து என்ட்ரி கிடச்சதுன்னா நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ எனக்கு அப்படி எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு thousand two ten put option வந்து பார்த்திங்கன்னா ஒரு எவ்வளோக்கு பை ஆகுது, இருபது ரூபாய்க்கு வந்து பை ஆகுது. டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா நாலு ரூபா வந்து கொடுக்குது. ஸோ நாலு ரூபா வந்து டார்கெட் ட்ரிகர் ஆனதுமே நமக்கு இங்கே வந்து டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது நமக்கு காட்டுது. ஓகேங்களா? ரிலையன்ஸ் வந்து எயிட் வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஒன் எயிட்டி கிட்ட வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ அந்த அன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு பைசல் சிக்னல் வந்து கிரியேட் ஆகிருப்பாருங்க. ஓகே, ஸோ ஸ்டாப் லாஸும் வந்து நம்ம குறைச்சி வச்சுக்கலாம், இல்லை இன்க்ரீஸ் பண்ணுறதா இருந்தாலும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பை சிக்னல் வந்து கிரியேட் ஆகிருக்குது. அதே மாதிரி டார்கெட் வந்து ட்ரிகர் ஆனதுமே இந்த இடத்துல வந்து கால் ஆப்ஷன் டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது காட்டுது. அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா செல் சிக்னல் காட்டுது. இங்கேருந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆனதுமே செல் சிக்னல் வந்து ஹிட் அப்படிங்கிறது காட்டுது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நமக்கு சப்போஸ் நம்ம ஒரு ஆப்ஷன் பையராக இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு கால் ஆப்ஷன் வந்து வேணும், புட் ஆப்ஷன் வேணாம் அப்படின்னா ஏடிஎம் புட் ஆப்ஷன் இருக்குது இல்லைங்களா? ஸோ இதை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கால் ஆப்ஷன் மட்டும் நமக்கு வந்து ஹிட் டார்கெட் ஹிட் ஆனது காட்டுது. சப்போஸ் நம்ம வந்து ஒரு ஆப்ஷன் செல்லராக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஏடிஎம் கால் ஆப்ஷனை வந்து நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம் ஸ்ட்ரைக்கை பேஸ் பண்ணி நமக்கு வந்து பை சிக்னல் வந்து இண்டிகேட்டர் வந்து நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துரும். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி நமக்கு கால்குலேட் பண்ணி ஸ்டாப் லாஸ் அண்ட் டார்கெட் வந்து நம்ம கொடுத்துரும். ஸோ நம்ம வந்து ஸ்டாப் லாஸ் வந்து அந்த எந்தெந்த ஸ்கிரிப்ட் எவ்வளோ எவ்வளோ மொமெண்டம் வந்து கொடுக்குதோ அதோட ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி நம்ம ஸ்டாப் லாஸை வந்து ரெடியூஸ் பண்ணி கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.